கல் வந்து இறங்கி அடைச்சு அதில் நமக்கு வலி ஏற்படுத்தலாம். யூடிஐங்கிறது கிட்னி ரிலேட்டட், யூரின் ரிலேட்டட் எங்கே இன்ஃபெக்ஷன் வந்தாலும் யூடிஐ தான். மூத்திரப்பையில் வந்தால் மட்டும்னு கிடையாது. சின்ன பசங்களுக்கு விதைப்பை சுற்றிக்கலாம், டார்ஷன் டெஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது. வணக்கம், நான் உங்கள் யூராலஜிஸ்ட் டாக்டர் கார்த்திகேயன். போன வீடியோவில் நம்ம கிட்னினா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதுக்கு அசோசியேட்டட் ஆர்கன்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் இந்த உறுப்புகளில் என்னென்ன மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வரலாம் அப்படின்னு பார்ப்போம். கிட்னி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கிட்னியில் எல்லாருக்கும் தெரிஞ்சது கிட்னி ஸ்டோன்ஸ், கட்டிகள் வரலாம், கிட்னி இன்ஃபெக்ஷன் வரலாம். அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா கிட்னிலேருந்து வரக்கூடிய அந்த யுரேட்டரில் கல் வந்து இறங்கி அடைச்சு அதில் நமக்கு வலி ஏற்படுத்தலாம். அந்த குழாயில் கட்டிகள் ஏற்படலாம். சுருக்கம்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரிக்சர்ஸ், யூரிட்ரிக் ஸ்ட்ரிக்சர்ஸ் ஏற்படலாம். அதுக்கப்புறம் மூத்திரப்பையில் எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்சது யூரின் இன்ஃபெக்ஷன், சிஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, யூடிஐன்னு சொல்லுவாங்க. யூடிஐங்கிறது கிட்னி ரிலேட்டட், யூரின் ரிலேட்டட் எங்கே இன்ஃபெக்ஷன் வந்தாலும் யூடிஐ தான். மூத்திரப்பையில் வந்தால் மட்டும்னு கிடையாது. மூத்திரப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டைட்டிஸ் சொல்லக்கூடிய இன்ஃபெக்ஷன், கல் பிரச்சனை. கல் அப்படிங்கிறது கிட்னியில் உருவான கல் இறங்கி மூத்திரப்பைக்கு வரலாம். இல்லை மூத்திரப்பையிலேருந்து யூரின் வெளியேற முடியாமல் அடைப்புனால கல் அங்கே உருவாகி அதனால் பிரச்சனை ஏற்படலாம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா யூரின் போயிட்டே இருப்பாங்க, டக்குன்னு வந்து நிற்கும், அடிக்கடி யூரின் போகும், அவசரமாக யூரின் போகும். இதெல்லாம் பிளாடர் இன்ஃபெக்ஷனுடைய சிம்டம்ஸாக இருக்கலாம். இதே சிம்டம்ஸ்லாம் மூத்திரப்பைக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ராஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்துப்பை, ஆண்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய விந்துப்பை வீக்கத்தினாலையும் அடிக்கடி ஒன்றுக்கு வர்றது, அவசரமாக ஒன்றுக்கு வர்றது, போகணும்னு நின்னா வராமல் இருக்கிறது, இதெல்லாம் வரலாம். ஸோ ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமானா இல்லை, பெண்களுக்கும் இந்த மாதிரி யூரின் போகிறதுல அவசரமாக வர்றது, அடக்க முடியாமல் போனால் வர்றது, இருமுனா தும்முனா கசியறது, யூரினரி இன்கான்டினன்ஸ் பெண்களுக்கும் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் காமனாக நம்ம கிட்னி, யூரிட்டர், பிளாடரில் வரக்கூடிய ப்ராப்ளங்கள். ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண் மலட்டுத்தன்மை, விரைப்புத்தன்மை இன்மை, இதெல்லாம் ஆண் உறுப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா முன்தோல் சுருங்கி இருக்கும் நிறைய பேருக்கு. இப்போல்லாம் நிறைய பேருக்கு சுகர் இருக்கிறதே முன்னாடி தோலில் பின்னாடி போக மாட்டேங்க சார், வெடிப்பாக இருக்குது அப்படின்னு அவங்க எங்கள்கிட்ட வரும்போது நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் ஆண் உறுப்பில் ஏற்படக்கூடிய ஒரு காமனான ஒரு பிரச்சனை. அப்புறம் ஆண் உறுப்பில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் கட்டிகள். ஸோ எல்லா உறுப்பு, நம்ம பார்த்த எல்லா உறுப்பு, கிட்னி, யூரிட்டர், பிளாடர், பீனிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆண் உறுப்பு, டெஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய விரைப்பை, எல்லாத்துலேயுமே கேன்சர் கட்டிகள் வரலாம். அதே மாதிரி விதைப்பையில் வேறு என்ன வரலாம்னா சின்ன பசங்களுக்கு விதைப்பை சுற்றிக்கலாம், டார்ஷன் டெஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது. திடீர்னு நல்லா இருப்பான் குழந்தை, அதிகமாக விதை விதை வந்துடும், வாந்தி எடுத்துரு, அவசரமாக கூட்டிகிட்டு வருவாங்க, கூட்டிகிட்டு வரணும். இன்ஃபேக்ட் அப்படி உடனே வந்தாங்கன்னா அந்த விதைப்பை சுற்றி இருக்கிறத நேர்படுத்தி சரி பண்ண முடியும். விதைப்பையில் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். ஸோ காமனாக இதுதான் விதைப்பை மற்றும் ஆணுறுப்பு ரிலேட்டடான ப்ராப்ளங்கள். ப்ராஸ்டேட்டில் நம்ம ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் பார்த்தோம். ப்ராஸ்டேட் இன்ஃபெக்ஷன்ஸும் காமனாக வரலாம். ப்ராஸ்டேட் இன்ஃபெக்ஷன் வந்தால் அடிக்கடி யூரின் போவாங்க, அவசரமாக யூரின் போவாங்க, யூரினில் சில டைம் பிளட்டு கலந்து போகும். இது எல்லாமே இந்த ஜெனிட்டோ யூரினரி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ். இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு யூராலஜிஸ்ட்டை அணுகி மருத்துவ அறிவுரை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். நன்றி.